ஓம் ஞானமுக்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பதினோரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கருணாதன் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்து அங்கே வழிபாடு செய்வது சிறப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம். ரொம்ப தூரம் போய் சாமி கும்பிட முடியாத அன்பர்கள் வந்து பக்கத்திலே வந்து கருணாநாதனை வந்து எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது நம்ம வந்து நம்ம சாதகமாக இயக்க முடியும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். ஒன்று ரெண்டு டிப்ஸ் சொல்கிறேன் தெளிவாக. நண்பர்களை வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். எப்படி பார்த்தாலும் என்னுடைய வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க பார்த்தீங்களா, அதுவே ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோ வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தேடி பார்க்குற சூழ்நிலை இருக்காது. அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது. நீங்கள் பண்ணாமல் பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள், சரிங்களா? இதில் வந்து ஒன்று ரெண்டு டிப்ஸாக சும்மா சிறுசாக சொல்லிடுறேன், வளவளன்னு பேசாமல் சிறுசாக சொல்லிடுறேன். ஏன்னா கருணாநாதன் சம்மந்தப்பட்ட கோவில் தனியாக இருக்குது. அந்த கோவிலுக்கு வந்து நான் போனதில்லை. எனக்கு என்னுடைய கருணாநாதன் இயக்கிறதுக்கு நான் அவ்வளோ தூரம் போனதில்லை. நான் பக்கத்தில் இருக்கிற எந்தெந்த கோவிலில் போய் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத அப்படிங்கிறத வச்சுக்க உங்களுக்கு வந்து சிம்பிளாக உங்களுக்கு வந்து உங்கள் பக்கத்திலே வந்து அந்த கருணாநாதன் இயக்கிறதுக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? சரி, பவ கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து கருணாநாதன் வர்றதுனால வந்து செவ்வாய் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்கள் உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு ஆறு எட்டு பாதகம் மாரகம் எப்படி வேணாலும் இருந்து போட்டோம். பவக்கரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள இருக்கிற அன்பர்கள் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது வந்து முருகன், முருகன் கோவில் வழிபாடு செய்யலாம். சரி, செவ்வாய் அப்படிங்கிறது வந்து வீரம் மிகுந்த கோவில், வீரம் மிகுந்த கிரகம். வீரம்னா என்ன? காளியம்மன் சம்பந்தப்பட்ட விஷயம், காவல் தெய்வங்கள், இந்த மாதிரி தெய்வங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பு. சரி, அதே செவ்வாய் பகவான் ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கிறார், என்ன பண்ணலாம்? அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னால் அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட ஒரு சில உணவுகளை தானம் கொடுத்துட்டு போங்க, அவ்வளோதான், சரிங்களா? சரி, கோவிலுக்கே போகிறீங்க, கோவிலில் போய் யோகமாக இருக்கிறவங்க சுற்றி விரும்பி விரும்பி நல்லா கும்பிட்டுருவாங்க. யோகம் இல்லாமல் இருக்குது, கிரகங்கள் வந்து வலு இல்லாமல் இருக்குது, ஆறு எட்டு பாதகம் மாதம் சம்மந்தப்பட்டிருக்குன்னா கோவிலை சுற்றிட்டு வாங்க, வணங்காமல் வந்துகிட்டே இருங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலவக்கரணம். பாலவக்கரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராகு அப்படின்னாலே பத்திரகாளியம்மன் தானே. காளியம்மன் தெய்வம், காளியம்மன் தெய்வம் எல்லாமே வந்து பத்திர பத்திரகாளியிலேருந்து காளி அம்மன் அவதாரத்தில் வர்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் தான். அப்போ ராகு அப்படிங்கிற அந்த தெய்வ அந்த ப கிரகத்தை வந்து நமக்கு சாதகமாக இயக்கணும் அப்படின்னாச்சுன்னா அடிக்கடி காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. அதே ராகு பகவான் யோகமாக இருந்தால் சிறப்பு. யோகம் இல்லாமல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து சிம்பிளாக சொல்கிறேன், யோகம் இல்லை நமக்கு சாமி கும்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கும்போது காளியம்மன் கோயிலுக்கு போங்க. அந்த கோவில் வந்து நல்லா சுற்றி கும்பிடுங்க, சுற்றுங்க. சுற்றிட்டு சாமி கும்பிட்டு சாமி கும்பிட வேண்டாம், அங்கேயே பத்து நிமிஷம் அரை மணி நேரம் உட்காருங்க. உட்காந்துட்டு எழுந்துச்சி வந்துகிட்டே இருங்க. யோகம் இல்லாமல் இருக்கிறவங்க, யோகமாக இருக்கிறவங்க உங்கள் வரம் என்னென்ன வேணுமோ கேட்டு கேட்டு வணங்குங்க, சிறப்பாக இருக்கும். எதுக்குங்க நீங்கள் ஒன்று கேட்கலாம், எதுக்கு கோயிலுக்கு போய் சுற்றி கும்பிட்டு கும்பிட்டு ஏன் வராமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும் பார்த்தீங்களா? அதுக்கு விளக்கம் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர் வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, அது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறீங்கன்னா போகிறீங்க. அங்கே போய் வந்து நீங்கள் வந்து பணம் எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிற முதல் பதில் எப்படி இருக்கும்? பணம் இப்போ இங்கே யாருப்பா வச்சுருக்காங்க, நானே காசு பணம் இல்லாமல் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி மண்டை சொல்லுவாங்க. அதே நண்பர் வீட்டுக்கு, அதே சொந்தக்காரங்க வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு எதுவுமே கேட்காம ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக இருந்துட்டு நீங்கள் சரி போயிட்டு வரேன்னு சொல்லாமல் வந்தாலும் சரி சொல்லிட்டு வந்தாலும் வந்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, எதுக்கு இவன் வந்தான், என்ன ஒன்று வந்தான், வந்து பத்து நிமிஷம் உட்கார்ந்தான், ஒன்றுமே கேட்கல, ஏன் கேட்கல, இவனுக்கு வந்து நம்ம ஏதோ இவன் ஏதோ ஒரு அவசரமாக தான் வந்திருக்கான், ஆனால் கேட்க சங்கடப்பட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி அவங்களே ஃபோன் போட்டு கேட்பாங்க. எப்பா என்ன வந்தால் உன் பாட்டு சொல்லாமலாம் போயிட்டா என்ன விஷயம் அப்படின்ட்டு. இல்லை ஒன்றுமே இல்லைன்னா நீ ஒன்றும் இல்லாமல் வர மாட்டா, ஏதோ காரணத்தில் வந்திருப்ப, சொல்லு என்ன விஷயம் அப்படிம்பாங்க. எனக்கு பணம் ஒரு பத்தாயிரம் தேவைப்பட்டுச்சு, அதான் வந்தேன், அது எப்படி கேட்கணுன்னு தெரியல, கேட்காம வந்துட்டேன் அப்படின்னாச்சுன்னா, இதுக்கு தான் வந்தாங்க, சரி பத்தாயிரம் வா வீட்டில் வாங்கிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா கடனாக எங்கேயோ வாங்கி கொடுப்பாங்க. இது மனிதனுடைய குணம். தெய்வங்களும் இது போலத்தான். நீங்கள் வந்து யோகமாக இருக்கும்போது அதே அதே மனிதர்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து போய் பத்தாயிரம் பணம் வேணும் கேளுங்க, இங்கே யாருப்பா பணம் வச்சிருக்கா, அங்கே நானே சாப்பாட்டுக்கு நாளைக்கு அரிசிக்கு என்ன செய்ய யோசிச்சிருக்கேன்பாங்க. இதுதான் உண்மை. அப்போ தெய்வங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து யோகமாக இருக்கும்போது நீங்கள் வணங்கிட்டு வரலாம். யோகம் இல்லை அப்படிங்கும்போது கோவிலுக்கு போங்க. கர்நாடகா ஆதிக்கம் தேவை தானே, கோவிலுக்கு போங்க. கோவிலை நல்லா சுற்றுங்க, மனதார சுற்றுங்க. சுற்றிட்டு பத்து நிமிஷம் கோவில் வாசலில் உட்காருங்க. உட்காந்துட்டு பேசாமல் எழுந்துச்சி வாங்க. தெய்வம் வந்து நினைக்கும், என்னடா இவன் வந்தான் ஒன்றும் கேட்காம போயிட்டான், இவனுக்கு ஏதோ செஞ்சே ஆகணுமே அப்படின்னு சொல்லி தெய்வம் உங்கள் வீடு நோக்கி வந்து உங்களுக்கு வேணுங்கிற வரத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நான் சில இடங்களில் இதை நான் உணர்ந்திருக்கிறேன். எனக்கு குரு பகவான் எட்டாம் இடம், எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறனால வந்து பரிவர்த்தனையில் வந்து பலமாகுது, அது வேறு. ஆனால் எட்டாம் இடத்துல குரு பகவான் சம்பந்தப்பட்ட அதே ஒரே ஒரு காரணத்துக்காக நான் வந்து என் தாய் முத்தாரம் கோயிலுக்கு போகும்போது சில நேரங்களில் வந்து சங்கடத்தில் மன சங்கடப்பட்டு போகிறேன் அப்படின்னாச்சுன்னா போயிட்டு சாமி எட்டி பார்ப்பேன், பார்த்துட்டு என் பாட்டுக்கு வந்துடுவேன், ஒன்றும் வேண்டாம் கேட்க வேண்டாம் அப்படின்ட்டு. வரங்கள் சிறப்பாக கிடைக்கும். இந்த விஷயத்தை ஆழமாக யோசிச்சு தான் கோவிலுக்கு போகும்போது நீங்கள் வந்து ஆறு எட்டு பாரகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கும் போது கோவிலுக்கு வரம் கேட்க வேண்டாம், கோவிலுக்கு போங்க. எல்லா கோவிலுக்கும் போனால் அங்கே ஒரு உங்களுக்கு ஒரு வித உண ஒரு வித எனர்ஜி கிடைக்கும். அந்த கோவிலுடைய ஆதிக்கம், அந்த கோவிலுடைய சக்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை நம்ம எப்படி அந்த தெய்வத்திலிருந்து வாங்குறதுங்கிறதான் கணக்கு. ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டு இருக்கும்போது குடு குடுனா கொடுக்க மாட்டாங்க. அப்போ அதை எப்படி வாங்கணும்? போகணும், அப்படியே சுற்றி கோயிலை வந்து மனசார ஆளை போல் எல்லாரும் சுற்றணும். சுற்றிட்டு கோயில் வாசல் உட்காரணும், சாமி அலங்காரத்தை பார்க்கணும். பார்த்துட்டு பேசாமல் வந்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா தெய்வத்துக்கு வந்து மனசு உடஞ்சி போகும். நம்ம மகன் நம்மளை வந்து இவ்வளோ சுற்றிட்டு ஒன்றும் கேட்காம போகிறானே, வாயிலா பூச்சி மாதிரி போகிறானே, இவனுக்கு ஏதோ ஒன்று கொடுக்கமே அங்கே வெறியில் வந்து உங்களுக்கு வேணுங்கிறத கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு வந்து பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்க அன்பர்களுக்கு வந்து ஆறு எட்டு சம்மந்தப்பட்டிருக்க அன்பர்களுக்கு வந்து நீங்கள் கோவிலில் வந்து இந்த விஷயம் செஞ்சு பாருங்கள், ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து பலன் புரியும். சரிங்களா? அனுபவத்தில் உணர்ந்ததை நான் அப்படி உங்களுக்கு வீடியோவாக சொல்கிறேன். சரிங்களா? இது விளக்கத்துக்காக தான் சொன்னேன் இந்த விளக்கத்தை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கௌளவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கருணாதனா வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் அப்படின்னாலே பாருங்க, பழமையான கோவில் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுவும் பழமையான ஈஸ்வரன் கோவில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. அடுத்து வந்து கால பைரவர். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சனி பகவான் அப்படிங்கிறது வந்து அலங்காரம் இல்லாமல் இருக்கிற தெய்வம். உதாரணத்துக்கு இந்த பிள்ளையார் சிலையை பாருங்க, எப்படி கருப்பாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யலாம்.
சரிங்களா? அபிஷேகம் அபிஷேகம் பண்ணிட்டு பிரச்சனை இல்லை. எண்ணெய் காப்பு மட்டும் சாத்தி வச்சிருப்பாங்க, எண்ணெய் காப்பு மட்டும் சாத்தி வச்சிருப்பாங்க. அபி சும்மா ரெண்டு பொத்து பொட்டு வச்சு துணி கொடுத்து வச்சிருப்பாங்க, அபி பட்டு எடுத்து பட்டு பட்டெல்லாம் கொடுத்து வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்வது உங்களுக்கு யோகமாக இருக்கும். அலங்காரம் பண்ணி அப்படி ஜெகஜோதியாக இருக்குன்னா அது வந்து உங்களுக்கு வந்து சிறப்பு தராது, செக் பண்ணிக்கிடுங்க. அதே ஆறு எட்டு பாதகம் மாரகம் நான் ஏற்கனவே வந்து விளக்கமாக சொல்லிட்டேன், அது மாதிரி கடைபிடிச்சிக்கிடுங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காவல் தெய்வங்கள். காவல் தெய்வங்கள் அப்படிங்க எல்லையோரமாக காவல் தெய்வம் இருக்குல்ல, அது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. சிவ ஆலயங்களுக்கு போனீங்க அப்படின்னாச்சுன்னா அலங்காரம் இல்லாமல் இருக்க சிவ சிவ ஆலயமாக இருக்கணும், பழமையான சிவ ஆலயமாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா சிறப்பு. எந்த கோவிலாக இருந்தாலும் பழமையான கோவிலாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தைத்துளை கரணம். தைத்துளை கரணத்துக்கு பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து கரணா வரனால வந்து அம்பாள் கோவில் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அது மகாலட்சுமி அம்மனாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, மாரியம்மன் கோவில் வழிபாடு செய்கிறோம், ரொம்ப சிறப்பு. அந்த மாரியம்மன் கோவில் வந்து அலங்காரமாக இருக்க வேண்டும். அலங்காரம்னா எப்படி? அப்படி சும்மா பட்டு சேலை உடுத்தி அப்படி கிரீடம் வச்சு முகத்தில் சந்தன காப்பு பூத்தி பூசி அப்படியே அந்த அம்பாளை பார்த்துட்டு அப்படி ஜெக ஜோதியாக இருக்கும். பார்த்த உடனே கையெடுத்து வணங்கணும் போல இருக்கும் பார்த்தீங்களா? அந்த தெய்வத்தை வணங்கும் போது உங்களுக்கு வந்து யோகம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரி, அல்லது நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறீங்க, கோவிலில் வந்து அபிஷேகம் நடக்கிற நேரத்தில் போகிறோம் அப்படின்னாச்சுன்னா அபிஷேகத்துக்கு உண்டான வாசனை திரவியங்கள் நீங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க, சிறப்பாக இருக்கும். வாசனை திரவியம் அப்படிங்கிறது என்ன? அக்தர் ஜவாத் போன்ற வாசனை திரவியங்கள் அல்லது ஏலக்காய் இந்த மாதிரி பொருட்கள், ஏலக்காய் கிராம்பு இந்த மாதிரி வாசனை திரவியங்களை வந்து கோவிலுக்கு நீங்கள் நீங்கள் வந்து கொடுக்க கொடுக்க உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போது அம்பாள் தெய்வங்களையும் அலங்காரமாக இருக்கிற தெய்வங்களை வழிபாடு செய்வதே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே சுக்கிர பகவான் ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டு விட்டார், கோவிலுக்கு போங்க, அப்படியே சுற்றுங்க, பத்து நிமிஷம் உட்காருங்க, உட்காந்துட்டு பேசாமல் எஞ்சி வாங்க, அதுவே சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரசைக்கரணம். கரசைக்கரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திர பகவான் அப்படிங்கிறது வந்து பெண் தெய்வம் தான். அப்போ நீங்களும் வந்து அம்பாள் தெய்வங்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. அம்பாள் தெய்வங்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பு. அது மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி, மாரியம்மனாக இருந்தாலும் சரி, அம்பாலாக இருக்கணும். காளி அம்மன் அப்படிங்கிறத வர்றத காளின்னு வர்றதை விட அம்பாள், ஊருக்குள்ளே இருக்கிற அம்பாள் தெய்வங்கள் வழிபாடு செய்வது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். உதாரணம் சொல்லணும்னா சமயபுரத்து மாரியம்மன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா திருச்சி வெக்காளியம்மன் இருக்கும், அது உங்களுக்கு சிறப்பு தராது. ஆனால் மாரியம்மன் சிறப்பு தரும். சரிங்களா? திருவானக்காய திருவானக்காவில் இருக்குல்ல அங்காள பரமேஸ்வரின்னு சொல்கிறாங்களா, அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு வரும்போது அது காளியம்மனுக்கு சம்மந்தமாக வரும், ஆனால் மாரியம்மனுக்கும் சேரும். சரிங்களா? அப்போ அந்த கோவிலுக்கு போய் ஒரு தடவை கும்பிட்டு பார்க்கணும், நல்லா இருக்குதா, நல்லா இருக்குது, ரெகுலராக போங்க. நல்லா இல்லை அடுத்த தடவை அந்த கோயிலுக்கு போங்க, வேறு கோயிலுக்கு போங்க, அவ்வளோதான். அதே பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டுனா ஏற்கனவே சொன்ன விஷயம் அப்படின்னு கடைப்பிடிச்சிக்கிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வணிசைக்கரணம். வணிசைக்கரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்ம சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னா நீங்கள் சிவ ஆலயங்களுக்கு நீங்கள் போகலாம். போயிட்டு வந்து சும்மா அப்படியே ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு சாமி எட்டி பார்த்துட்டு அப்படியே உட்கார்ந்துட்டு வர்றது சிறப்பு. அதே சூரிய பகவான் யோகமாக இருக்கிறார். அந்த சிவனுக்கு வந்து நீங்கள் வந்து தேன் வில்வம் போன்ற அபி அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து விளக்கு போட்டு வழிபாடு செய்வதே சிறப்பு.
அப்போது சூரிய பகவான் யோகமாக இல்லை, என்ன பண்ணலாம்? விளக்கெல்லாம் போட வேண்டாம், சும்மா அப்படியே போய் சுற்றி கும்பிட்டுட்டு, இப்போ இங்கேருந்து திருவண்ணாமலை போகிறீங்க, மலையை அப்படியே சுற்றுங்க, மலை அடிவாரத்தை சுற்றிட்டே வாங்க, நேரே சிவனை பாருங்கள், பார்த்துட்டு ரைட்டு கிளம்பி வந்துகிட்டே இருங்க. வரங்கள் கேட்கக்கூடாது, அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்திரைக்கரணம். பத்திரைக்கரணத்துக்கு அதிபதி யார் பார்த்தீங்கன்னா கேது பகவான். அப்போ நீங்கள் திருச்செந்தூர் போகிறதும் சிறப்பு. யோகமாக இருக்கிறவங்க திருச்செந்தூர் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துகிட்டே இருக்கலாம். யோகமாக இல்லைன்னா கடலில் குளிங்க, அப்படியே கோயில் வந்து ஒரு மூணு சுற்று சுற்றுங்க, சுற்றிட்டு கோயில் வாசலில் படுங்க, தூங்கி இருந்தீங்க, பேசாமல் வந்துகிட்டே இருங்க. சாமி உள்ளே பார்க்கணுன்னு தோணுதா போங்க, சாமி பாருங்கள், அலங்காரத்தை பாருங்கள், எல்லாம் பாருங்கள், சிறப்பு வந்துகிட்டே இருங்க. அடுத்து வந்து யோகமாக இருக்கிறவங்க வந்து மறக்காமல் அங்கே நீங்கள் நல்லா நின்று வழிபாடு செய்ய வேண்டும், அதுவே சிறப்பு. அடுத்து ஜீவசமாதி வழிபாடும் சிறப்பாக இருக்கும். யோகமாக இருக்கிறவங்க வந்து ஜீவசமாதி வழிபாடுக்கு வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் வந்து கலந்துக்கலாம், ரொம்ப சிறப்பு. யோகம் இல்லாதவங்க வந்து ஜீவசமாதிக்கு போனீங்க, போனாலும் சரி அங்கே அன்னதானம் ஏதாவது கொடுக்காங்கன்னாச்சுன்னா அதை மட்டும் வாங்கி சாப்பிடுங்க. தெய்வத்தை வணங்கணும் அப்படிங்கிறதில்ல, உள்ளே நின்று பத்து நிமிஷம் பார்த்துட்டு தெய்வத்தை அப்படி மனசார கும்பிடும்போது என்னென்னா மனசார தெய்வத்தை தெய்வ தெய்வங்களை கோயிலை வந்து மனசார நம்ம வழி சுற்றி வரணும், வரங்கள் கேட்கக்கூடாது, அவ்வளோதான். சரிங்களா? அதுதான் சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சகுனிக்கரணம். இந்த சகுனிக்கரணத்துக்கு வந்து நான் ஏற்கனவே வந்து சொன்ன கவலமும் கரணத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு என்ன சொன்னால் அதே அமைப்பு தான். காவல் தெய்வங்கள், எல்லையோரமாக இருக்கிற காவல் தெய்வங்கள், பழமையாக கோவிலில் இருக்கிற சிவ ஆலயங்கள், எண்ணெய் காப்பு மட்டும் சாத்தி பட்டு உடுத்தி பட்டு சும்மா பட்டு வேஷ்டி பட்டு துண்டு போட்டு எண்ணெய் காப்பு மட்டும் சாத்தி இருக்கிற இந்த மாதிரி தெய்வங்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. அலங்காரமாக இருக்கிற தெய்வங்கள் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பு தராது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சதுர்பாதம் கரணம். சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவானே வந்து உங்களுக்கு வந்து கரணதான வரனால வந்து குழந்தை வடிவில் இருக்கிற தெய்வம் அனைமே அனைத்துமே சிறப்பு. குருவாயூர் போயிட்டு வந்துகிட்டே இருக்கலாம், சிறப்பாக இருக்கும். சரி, அதே குரு குரு பகவான் வந்து ஆறு எட்டு பாடகம் மாதகம் சம்மந்தப்பட்டிருக்கா, என்ன பண்ணுறது? குருவாயூர் போனீங்கன்னா தொந்தரவு கொடுக்கும். அப்போ போய் தான் ஆகணும். நாங்கள் குருவாயூர் கோயில் பக்கத்தில் தான் இருக்கிறோம், குருவாயூர் நாங்கள் அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா கோவிலுக்கு போங்க, அப்படியே சுற்றுங்க, ஒரு தடவைக்கு மூணு தடவை நாலு தடவை சுற்றுங்க. சுற்றிட்டு அப்படியே உட்காந்துட்டு சா தெய்வத்தை எட்டி பார்த்துட்டு வந்துகிட்டே இருங்க. வரம் கேட்க வேண்டாம், வரம் உங்களுக்கு வந்து வீடு தேடி வரும். நீங்கள் கேட்காம வந்தால் வரம் வீடு தேடி வரும், கேட்டு வந்தால் கிடைக்காது, அவ்வளோதான். அதே குரு பகவான் அப்படிங்கிறது ஜீவசமாதிக்கு எடுக்கலாம். அப்போ நீங்கள் வந்து யாரை குருவாக நினைக்கிறீங்களோ அவங்களோட ஜீவசமாதிக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். யோகமாக இருந்தால் போயிட்டு வரும்போது சிறப்பு. யோகம் இல்லாமல் இருக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் போயிட்டு உட்காந்துட்டு ஆடி பாடிட்டு ஜாலியாக உட்காந்துட்டு நீங்கள் வருவது மட்டுமே உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாகவம் கரணம். நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து பாலவ கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து கரணம் வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அப்போ ராகு பகவானுடைய ஆதிக்க சம்மந்தப்பட்ட விஷயம் சொல்லிக்கிறோம்ல, அதை அப்படியே கடைபிடிச்சிக்கிறேங்க. எப்படி கடைபிடிக்கிறது? காளியம்மன், பத்திரகாளியம்மன் இது போன்ற கோவில்கள், துர்க்கையம்மன் கோயிலுக்கு போகிறீங்க, ராகு காலத்தில் போங்க, சிறப்பு. சரி, ராகு போங்க உங்களுக்கு யோகமாக இல்லை, அதே ராகு காலத்தில் வந்து நீங்கள் துர்க்கையம்மன் கோயிலுக்கு போனாலும் சரி, அங்கே வந்து நீங்கள் சாமி கும்பிடணும் அவசியம் இல்லை. சுற்றிட்டு அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு சாமி எட்டி பார்த்துட்டு சாமி அலங்காரங்களை ரசிக்கணும். சாமியை வந்து எப்போவுமே நம்ம அலங்காரங்களை ரசித்து பார்த்துட்டு பேசாமல் வந்தீங்க அப்படின்னா வரங்கள் வீடு தேடி வரும், அவ்வளோதான். அடுத்து வந்து கிம்ஸ் திக்னம் கரணம். இந்த கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் அப்படின்னாலே பாருங்கள் உங்களுக்கு வந்து கன்னிமார் தெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகம். கன்னிமார் தெய்வம், புதனின் அம்சம் என்று சொல்லக்கூடிய பெருமாள் தெய்வங்கள், அதாவது ஸ்ரீரங்கம், காரமடை ரங்கநாதர் இப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாள் தெய்வங்கள். தென் மாவட்டங்களில் எங்கள் திருச்சி திருச்செந்தூர் திருநெல்வேலி மாவட்டங்கள் எடுத்து அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஐயா நாராயண சுவாமி, சுவாமி தோப்பில் ஒரு கோவில் இருக்குது, ஐயா நாராயணசாமி கோவில் இருக்குது. இந்த மாதிரி தெய்வங்கள் வந்து உங்களுக்கு யோகமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ எந்த ஒரு கோவிலை சாமி கும்பிட்டாலும் சரி, அங்கே பெருமாள் தெய்வம் இருக்காருன்னு பார்த்து பெருமாள் தெய்வ வழிபாடு செய்வதே சிறப்பு. அதே புதன் பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு மாரகம் பாதகம் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னாச்சுன்னா எல்லா கோவிலுக்கும் போங்க, அங்கே வந்து கோவிலை சுற்றுங்க, உட்காருங்க, பத்து நிமிஷம் உட்காருங்க, பேசாமல் கிளம்பி வாங்க, சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து புதன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பள்ளமான இடங்களில் இருக்கிற கோவிலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கோவில் சாமி சிலை பார்த்தீங்கன்னா சிறுசாக இருக்கணும், ரொம்ப உயரமாலாம் இருக்கக்கூடாது. சும்மா சிறு நான் ஒன்னே அடி இருக்கிறதுல ஒரு அடி இருந்தாலும் சிறப்பு. சிறுசாக இருக்கிற எல்லாமே உங்களுக்கு வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, நீங்கள் வந்து அந்த கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா புதன் பகவான் சம்பந்தப்பட்ட கோவிலாக இருந்தால் பெருமாள் தெய்வங்கள், கன்னிமார் தெய்வங்கள், அடுத்து மதுரை மீனாட்சி அம்மன், இதெல்லாம் உங்களுக்கு யோகம். இதே இந்த கோவிலுக்கெல்லாம் நம்ம போகிறோம், ஆனால் நமக்கு வந்து பிரச்சனை அதிகமாக வருதுன்னா உங்கள் அதில் வந்து புதன் பகவான் ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டு சிக்கி சின்ன சிக்கி சின்னப்பட்டு லெவலில் இருப்பார். அப்போ நீங்கள் கோவிலுக்கு போகாமல் இருக்க முடியாது, போகிறோம், அப்படியே சுற்றி கும்பிட்டுட்டு அப்படி உட்காந்துட்டு வர்றது சிறப்பு. இது நடைமுறையில் பார்த்தீங்கன்னா சில பேர் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் வந்து கோவிலுக்கு போனால் உளுந்து உளுந்து கும்பிடுவாங்க, சில பேர் கோவிலுக்கு போனால் சாமியே கும்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, என்னடா உளுந்து உளுந்து சாமி கும்பிட்டா எனக்கு சாமி வணக்கம் சாமி வரம் கொடுத்த மாதிரி இல்லை, நானும் அதே சாமி தான் சும்மா சுற்றிட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து அந்த கிரகங்கள் வந்து அந்த தெய்வத்தை வணங்குறதுக்கு உண்டான சூழல் இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா சுற்றிட்டு வருவாங்க ஜாலியாக, நல்லாயிருக்கும், சிறப்பாக செயல்படும். உங்களுக்கும் அதே அமைப்பு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க என்னாச்சுன்னா குரு பகவான் வந்து எங்கேயோ ஒரு பக்கம் இருந்து உங்களை வந்து அப்படியே ஓரக்கண்ணால் பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கோவில் போய் உளுந்து உளுந்து கும்பிட்டே இருப்பீங்க. ஆனால் கர்நாடகன் சம்மந்தப்பட்ட கோவிலாக இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா அங்கே அந்த கோவில் சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கர்நாடகம் கெட்டு போயிருக்கும். என்ன ஆகுன்னா நீங்கள் வணங்கும் போது அங்கே வரங்கள் வந்து நம்மளுக்கு வந்து ரிப்பீட்டாக கிடைக்காது, அவ்வளோதான். எப்போவுமே வந்து தெய்வத்தை வந்து நம்ம ஒரு கோவிலில் போய் நம்ம ஒரு பத்து நிமிஷம் பூஜையில் எதுக்கு நிற்கிறோம் அப்படின்னாச்சுன்னா அந்த பூஜையில் பூஜை போடும்போது அந்த தெய்வத்தோட அந்த மந்திரம் உச்சாரணம்னு சொல்கிறாங்கல்ல, இது எல்லாமே வந்து கருவறையிலேருந்து வர்ற அந்த தெய்வீக வாச வாசனங்கள், தெய்வீக மந்திரங்கள் எல்லாமே நம்ம உடம்புல வந்து ஒன்பது ஓட்டை வழியாக வந்து உடம்புக்குள்ளே போகும். என்னாங்கன்னா ஒன்பது கிரகங்களும் கெடுதல் தரும் அமைப்பில் இருந்தால் அதை குறைக்கும். அதுக்கு தான் கோவிலில் போய் நம்ம உட்காந்து பத்து நிமிஷத்துக்கு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் உட்காந்து தெய்வத்தை தரிசனம் பண்ணுவதே அதுக்கு தான். அப்போ தெய் தெய்வத்தை தரிசனம் பண்ணும்போது அந்த தெய்வம் நம்மளுக்கு யோகமாக எப்படி தரிசனம் செய்யணுங்க தெரிஞ்சு பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? சரி சரி பதினோரு கிரகத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறேன். தொடர்ச்சி நீங்கள் கடைபிடிச்சு பாருங்கள். நான் சொல்கிறத நீங்கள் அப்படியே வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லை. என்னப்பா இவன் பெருமாள் கோவிலுக்கு போகணுங்கிறான், கும்பிட வேண்டாங்கிறான், என்ன இது கணக்கு? ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை உங்களுக்கு வந்து புதன் பகவான் யோகமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா ஒரு தடவை நீங்கள் வந்து கோவிலுக்கு போய் நல்லா சாமி கும்பிட்டு வந்து பாருங்கள், எப்படி இருக்கிறாரு பாருங்கள், சிறப்பாக இருக்கும். அதே கோவிலுக்கு வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் இருக்குது அப்படின்னாச்சுன்னா கோவிலுக்கு போகும்போது சும்மா அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு உட்காந்துட்டு வந்து பாருங்கள். அப்போ உள்ள அன்றையிலேருந்து உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இரண்டையுமே வந்து ரெண்டு ரெண்டு நாள் நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சு போகும். நான் ஒவ்வொரு விஷயத்தையும் என் வாழ்க்கையில் உணர்ந்த விஷயத்த நான் உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் அப்படி பொருத்தி பொருத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இது வந்து பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதே கருணாதனுக்குன்னு தனியாக கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கெல்லாம் நான் போனதில்லை. அதனால் நான் அதை பற்றி உங்களுக்கு வீடியோவில் தெளிவாக சொல்லலை. போகிற காலங்கள் வரும்போது அதை நான் கொஞ்சம் ஆய்வுப்படுத்தி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? சரி, இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனல் நிறையா போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.